8 மில்லியன் வருஷமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு இனத்தை 100 வருஷத்துல அழிக்க மனிதரால மட்டும்தான் முடியும். அப்படி மனிதரால அழிக்கப்பட்ட ஒரு பறவை இனம்தான் டோடோ பறவைகள். மனிதர்கள் எப்படி இந்த டோடோ பறவைகளை அழிச்சாங்கன்னு தெரியுமா? சாப்பிட்டே. புறா வகையை சார்ந்த இந்த பறவை மொரிஷியஸ் தீவுல தான் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. கடலுக்கு நடுவே இருக்கிறதுனால எதிரிகளே இல்லாம ரொம்ப சந்தோஷமா இந்த தீவுகள்ல வாழ்ந்துட்டு இருந்தது. காலப்போக்கில் சாப்பிட்டுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்த இந்த பறவைகள் 3 அடி 15 கிலோ எடையோட ரொம்ப அழகா இருந்தது. ஆனா அதோடைய பறக்கும் திறன் கொஞ்சம் கொஞ்சமா மறந்து போயிடுச்சு. எதிரிகள் யாருமே இல்லாததுனால எதிரிகள் வந்தா எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறதையும் மறந்து போயிடுச்சு. 1598 ஐரோப்பியர்கள் இந்த தீவுக்கு வந்தாங்க. டோடோ பறவைகளை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. டோடோ பறவைகளுடைய இனம் கொஞ்சம் கொஞ்சமா அழியவும் ஆரம்பிச்சது. கடைசி டோடோ பறவை 1681 இறந்து போணுச்சு. இப்போ $150 மில்லியன் மறுபடியும் இந்த டோடோ பறவைகளை க்ளோன் செஞ்சு உருவாக்கலாம் அப்படிங்கிற முடிவுல இறங்கியிருக்காங்க ஆராய்ச்சியாளர்கள். சாப்பிட்டே அழிச்ச இந்த டோடோ பறவைகளை மறுபடியும் உருவாக்கிட முடியுமா? உங்களுக்கு என்ன தோணுது?